வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் என் மீது உனக்கு உண்மையான பக்தி இருந்தால் நிச்சயமாக இன்று என் வார்த்தைகளை நீ கேட்பாய். கேட்பதோடு மட்டுமல்லாமல் உண்மையான அன்பு கொண்டு கேட்கின்ற என் பிள்ளை நிச்சயமாக என் வார்த்தைகளை கேட்கும் பொழுதே நீ கண்ணீர் சிந்தி விடுவாய். ஏனென்றால் கந்தனிடத்தில் உனக்கு சொல்லி புலம்ப வேண்டிய விஷயங்கள் ஏராளம் இருக்கின்றது. அப்பனிடத்தில் சொல்லி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் உனக்கு ஏராளம் இருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து நீ கலங்கிக் கொண்டிருந்த இந்த நேரத்தில் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு இருக்கிறது. உன்னோடு இந்த கந்தன் நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்றாலும் அதை எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு இருக்கின்றது. கந்தனின் அருளாசிகளோடு என் பிள்ளை நீ எல்லாவற்றையுமே சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாகத்தான் கிடைக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பன் முருகன் நான் இருந்து உனக்கு ஒன்றை செயல்படுத்தும் பொழுது இந்த வாழ்க்கையில் இவை எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக கண்கூடாக காணத்தான் போகின்றாய். எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு நன்மைகள் நடந்ததோ, எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு சந்தோஷம் கிடைத்ததோ அதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் வருகின்ற இந்த மாற்றத்தை உணர்ந்து, உனக்காக நான் வருகின்ற இந்த திருப்பத்தை உணர்ந்து, இனி உனக்கு நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உனக்காக. நான் இருக்கிறேன் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்துவதற்காக. நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா நன்மைகளையும் உன் வசமாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடியில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும்படி உனக்கு உருவாகின்ற எல்லா சூழ்நிலைகளையுமே என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எல்லாவற்றையுமே சரியாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்த விஷயங்கள் எல்லாம் போதும். உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கின்ற விஷயங்களாக இருக்கிறதல்லவா?
என் பிள்ளையை, இத்தனை காலமும் நீ அனுபவித்த துன்பங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. இத்தனை நாளும் உனக்கு அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் எண்ணி நீ கலங்காதே. உன்னோடு இந்த கந்தன் உன்னை வழிநடத்த எப்பொழுதும் உடன் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் இங்கு ஒருவருக்கு எப்பொழுது என்று யோசித்து கொண்டிருக்கும் நேரம் உனக்கான எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணங்கள் உன்னை தேடி வருவதை நீ ஒரு நொடி பொழுதிலும் தொலைத்து விடாதே. இத்தனை நாள் உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற எல்லாமும் உன்னை இனிமேலும் இது போன்ற விஷயங்களுக்குள் இருக்க விடாமல் உன்னை மேலும் மேலும் நிச்சயமாக நல்வழிப்படுத்த துணிந்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உன்னை நல்ல மனமாற்றங்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனநிலையில் நீ இப்படியே இருந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னை வேதனைப்படுத்திவிடும் என்பதனை நீ நிச்சயமாக மனதிற்குள் நீ புரிந்து கொண்டாயானால் இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணங்கள் அத்தனையுமே உனக்கு விரும்பியபடி ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும் அல்லவா? என்னாலுமே உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உனக்காக நான் எப்பொழுதுமே எல்லா விஷயங்களையுமே சரியாக சொல்லித்தரும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, உன்னோடு உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் எப்பொழுதுமே உனக்கு புரிந்து கொள்ளும்படி நடக்கும் அத்தனை அதிசயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் அல்லவா? இதுவரையிலும் நீ இழந்ததை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதை கண்டு நீ கலக்கம் கொண்டிருந்தாலும் அந்த இடத்திலிருந்து உனக்கு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் என்பதுதான் உண்மை. மிகப்பெரிய திருப்பம் உனக்கு நடக்கும் என்பதுதான் உண்மை. இனி எதுவென்றாலும் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மாற்றங்களை உனக்கு உறுதிப்படுத்திச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, நாம் மனமுருகி ஒரு விஷயத்தை தெய்வத்திடம் வைக்கின்றோம். தெய்வம் அதை நமக்கு நடத்தும் என்று நாம் யோசிக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் அது நமக்கு உடனடியாக கிடைத்து விடுவதில்லை. அதனால் என் பிள்ளை, நிச்சயமாக நீ வருத்தம் கொண்டு தவிக்கிறாயல்லவா?
இது போன்று எல்லாம் எதையும் யோசித்து கொண்டிருக்காமல், இது போன்ற எந்த ஒரு எண்ணங்களையும் உனக்குள் கொண்டு நீ தவிக்காமல், உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றையுமே நீ கவனமாக புரிந்து கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக மனநிறைவோடு புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே தரட்டுமே. இந்த கந்தன் இத்தனை நாளும் உனக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் எப்படி யோசிக்கிறேன், நான் உனக்கு எதை கொடுக்கிறேன் என்பதனை சற்று கவனமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி எதற்குமே என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு தவிக்காதே. எதற்குமே என் பிள்ளை நீ வேதனை கொண்டு நிற்காதே. உன்னோடு நான் இதுவரையிலும் கடந்து வந்த இந்த விஷயங்கள் இனி உன்னை எப்பேற்பட்ட நிலையில் கொண்டு சேர்க்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட விஷயங்களுக்குள் உன்னை கொண்டு சேர்க்க போகிறது என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ முழுமையாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்குவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் நேரம் இனி உனக்கு எல்லா நிலைகளிலும் மிகுதியான மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு எப்படிப்பட்ட வெற்றியும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதனால் வரையிலும் நீ எதையெல்லாம் அனுபவித்து இந்த வாழ்க்கையை இனி வேண்டாம் என்று யோசித்தாயோ அவை எல்லாமுமே இனி உனக்கென சரியாக கிடைப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையை, உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே மிக பெரிய அளவிலான மாற்றங்களை நிச்சயமாக நடத்தும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவாக இந்த வாழ்க்கை எடுத்துச் சொல்லும் அல்லவா? அது வரையிலும் நீ சற்று பொறுமையாக இரு. கந்தன் உன் மீது கொண்ட அன்பினால் நிச்சயமாக உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் உன் மீது கொண்ட அன்பினால் நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லாவற்றையுமே சரியாக சொல்லித் தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கென்று நான் தரக்கூடிய இந்த விஷயங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அதுவே உனக்கு எல்லாவற்றையும் சரிபடுத்தி கொடுக்க முன்னிற்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்னாலும் நான் இருக்கும் உன் வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து நடத்துவது எப்பொழுதுமே உனக்கு மிகச் சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
நல்லது நடக்கட்டும். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு நல்லபடியாக கிடைக்கட்டும். இனிமேல் எதற்குமே என் குழந்தை கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது. கந்தன் சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதியும் என்றால் இனி உன் வாழ்க்கை உனக்கு சாதகமாக மாறப்போவதை நிச்சயமாக நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். சுற்றி இருக்கின்ற தீமைகள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகப் போவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். யாரையும் நினைத்து கலங்காதே, யாரையும் நினைத்து வருந்தாதே. நீ நீயாக இரு. உனக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கந்தனிருந்து நடத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.